அமர்ந்திருக்கும் சபையான சபை என்ன சபை?
இது ராஜசபைங்க.
தேவலோகத்தில் அமர்ந்திருந்தால் அப்படி பூலோகத்தில் அமர்ந்திருந்தால் பூங்கா வனசபை.
தேவர் சபைங்க. இது நமக்கு ஒரு ராஜசபை ஆக வேண்டும். ஆமாங்க.
அப்படி டெல்லியில் அமர்ந்திருந்தால்
அது சட்டசபைங்க.
இந்த சபையை முன்பதாக நான் வந்தேனே, நான் யார்?
ஆறு.
என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
என்ன எனக்கு ஒன்றும் தெரியாது.
எப்படி தெரிவித்தால் தெரிவிக்கிறேன்.
தெரிஞ்சுக்குவேன்.
மந்திரி, இந்த குருநாடு குருகலமா மந்திரியாக குந்தி மகா என்ற போல மதிய தந்தை யாரோ அடக பரம்பரையா தந்திரகோலா தந்திரகோலா மந்திரி மகா என்ற போல தந்தை யாரோ. மந்திரி, குருநாடு குருகுலம் என்று சொல்லக்கூடிய குந்தியம்மாள் என்ற பலனாகிய யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய தந்தை. அப்படி என்னுடைய தந்தை அர்ஜுன மகாராஜன்.
அர்ஜுன மன்னனாக நான் உங்கள் தந்தையார் இருந்தாலும்
அப்படி என்னை 10 மாதம் 300 நாள் இந்த இடத்த தாயாரு தெரியுமா?
யாருங்க?
என் தாயோ சுபத்ரை.
உங்க அம்மா சுபத்ராளா?
எப்படி டேய், எப்படி சுபத்ரா?
சுபத்ரா சுபத்ரா. காதை நல்லா தீட்டு விட்டு கேளு.
அப்படி சுபத்ரைக்கும் அர்ஜுனனுக்கும் என்ற பலனாகிய என்னுடைய பெயரோ என்ன பேரு?
என்ன பேரு?
என்னுடைய பெயரோ அபிமணி என்று தெரியுமா என்ன?
வீர அபிமன்னனுக்கே, வீர அபிமன்னனுக்கே, அபிமன்ன பாலனுக்கே.
மந்திரி,
காலையில எல்லாருமே இதுல தான் போக போறீங்க.
எப்படி தெரியுமா?
எப்படி?
இப்படி அபிமன்யனாக இருந்தாலும் நான் எதற்காக வந்திருக்கிறேன்? என்னுடைய வேலை என்ன?
கூத்தாட வந்திருக்கிறா, ஏதோ 200 300 வந்தா வாங்கிட்டு போலான்ட்டு வந்திருக்கிறா.
டேய், அப்படியா? அப்படி இருந்தாலும் எதற்காக வந்திருக்கிறேன்?
கூத்தாடுறதுக்கு.
டேய், என்னை யார் அழைத்து வைக்கிறார்கள்?
ஓய், யாரு யார?
யாரை சென்று பார்க்க வேண்டும்? போகலாமா? ஏதோ அழைத்திருக்கிறாங்க, ஒருவர் சென்று பார்க்கலாம் அல்லவா?
சரி, ஓடு ஓடு.
அம்மா தாயே,
அம்மா நாயே.
ஏய் அம்மா இடுப்பு ஓடிச்சு விடாத. ஓ அம்மா வேசாரினோ, ஓ அம்மா எனது தாயே, அம்மா பதனல்லா சைன்யம் அம்மா எனது அம்மா தாயே, ஓ அம்மா வேசாரினோ, அம்மா எனது அம்மா தாயே, உம் அம்மா வேசாரினோ. ஆனால் அம்மா தாயே,
கண்ணே பாலகா,
எப்போது தெரியுமா?
சொல்லப்பா.
மல்லிகை முல்லிகை கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய வெற்றி வேறு பாரிச்சாதம் என்று சொல்லக்கூடிய திவ்யமான மலர்களை கொண்டு உன் பாதத்திலே வைத்து பன்னீரால் கால் கழுவி என் பட்டாடியால் துடைத்து உன்னுடைய மகனாகிய அபிமனே அநேகங்கோடி வந்தனும் அம்மா.
சொல்லக்கூடிய கொண்டு கால் கழுவி மகனே மகனே அப்படின்றாலும் இப்பேற்பட்ட தீப ஒளியும் தெய்வ சபைக்கு வந்து அரண்மனையில் இருந்த பாலனை அழைத்து என் பாதத்தை பணிந்து, மகனே, அதாவது என் பாதத்தை பணிந்தபடினால் நீ எப்படிலாம் இருக்க வேணும்
அம்மா தாயே. சரி சரி. ஆஹா அம்மா. சரி, எப்படி அம்மா இருக்க வேண்டும்? அம்மா தாயே இருந்தாலும் சரி.
அப்படின்றாலும் மிக்க சந்தோஷம் கொண்டேன். சொல்லட்டா?
ஆ அம்மா தாயே,
கண்ணைய பாதம் மதனில் பணிந்த
அம்மா தாயே,
இந்த பாதம் தாயாரோட பாதம்
அம்மா தாயே, ஆகட்டும் அம்மா.
தந்தை
தாயே,
கண்மணியின் பாதத்தை பணிந்தபடினால் நம் ஆனவந்தி நகரத்தை ஆண்டு கூடிய உன் தந்தை அருளால இந்த தாயினுடைய அம்மன் அருளால என்றைக்கு சுகமாய் இருப்பாய் மகனே.
சரி. ஆஹா சரி. ஆஹா சரி. அம்மா தாயே, இருந்தாலும் இருக்கட்டும்.
மகனே சொல்லப்பா.
அம்மா, நானும் அரண்மனையிலே அமர்ந்து கொண்டிருந்தவா.
ஆமா,
சிறிய பாலனை அழைத்த காரணம் என்னம்மா?
அழைத்து உன்னை அழைத்த காரணம் என்னவென்றால், அதாவது நம்முடைய ஆடவந்தி நகரத்தை ஆண்டு வரக்கூடிய சுபத்திரையா இருந்தாலும் மகனை அழைத்த விவரம் என்னவென்றால், மகனே, நம்முடைய ஆனவந்தி நகரத்தை பார்த்து வனம் வனம் சொல்லக்கூடிய வனத்தில் இனி வேட்டையாடி வர வேண்டும்.
சரி, ஆண்டு வரக்கூடிய இருந்தாலும் என்ன அம்மா? பார்த்து ஆஹா அம்மா தாயே, அப்படியா?
அதற்காக உன்னை அழைத்து அது சீக்கிரம் சென்று நம்முடைய ஆனவந்தி நகரத்தை சுற்றி பார்த்து வர வேணும்டா மகனே.
சரி அம்மா தாயே, அப்படி என்றால் நம்மளுடைய ஆனக்குந்தை பட்டணத்தை சுற்றி வண்ணம் வனாந்தரம் என்று சொல்லக்கூடிய வனத்தை சுற்றி பார்த்து பார்த்து வர வேண்டும்.
ஆமா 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 சாமி, அதுக்கு தான் உன்னை அழைத்தேன்.
அம்மா, அப்படி என்றால் உங்களுடைய வார்த்தைப்படி நம்மளுடைய ஆனக்குந்தை பட்டணத்தை சுற்றி ஓடி ஓடி பார்த்து வருகிறேன் அம்மா.
ஆகட்டுப்பா, போய் வா மகனே.
ஆகட்டும்.
இந்த கடை திறக்கல. இப்ப போனா 200 ரூபா.
200 ரூபாய் ஒரு பாய்.
இந்நேரத்துக்கு போனா 200.
இப்போது நம்முடைய ஆனக்குந்தை பட்டணம் சென்று, அதாவது நம்ம வனம் வனாந்தரம் என்று சொல்லக்கூடிய வனத்தை சுற்றி பார்வையிட வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பார் போடணுமா?
அதனால் டேய், பார்விட்டு பார்த்து சுத்தி பார்த்து வர வேண்டும்.
அட பார்வையிட்டு வரணும்.
பார்வையிட்டு வர வேண்டும்.
அப்படி நல்லா தெளிவா சொல்லு. பார் போடணும், கால் போடணும்.
காலையில ஏய், அப்படி போதா இருந்தால் நம்மளுடைய ஆயுதங்கள் எல்லாம்,
ஆ ஆ 1000 பார்வைக்கு அவுக்கிறேன்னாக்கா
டேய் ஆயுதங்கள்
1000 புழுத்தோங்க நீ வாங்கிட்டு போயிடுவார்.
என்னடா?
நீ ஆயுதம் எடுத்துட்டு வர சொல்லு. தூக்கம் தெரிஞ்சு போச்சு. அண்ணா புளுத்தக்காரனா அப்படி விடா,
டேய் புலஸ்தர்
உனக்கு காது செவிடு. நானா நான் பொறுப்பா இருக்கு.
எப்படி போகலாமா என்ன?
போயே தான் ஆகணுமா?
இல்ல லேட் ஆகுமா?
லேட் ஆகும்.
ஏய், போவதென்றால் ஈட்டி அன்பு ஆயுதங்கள் எல்லாம் சென்று நம்மளுடைய பாதுகாப்பை கொண்டு போக வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆமா, ஏன் நல்லா ரெடியா இருக்குதுங்க.
எடுத்துக்கொண்டு வந்தாயா இல்லையா? இங்க இருக்குது. ஏன் கலையை வச்சுட்டு இருக்கிறான்? போகலாமா?
ஆ
விட்டு தன்னை தேடினே, தன்னை தேடினே.
வேகமாக ஓடி வரானே அது மன்னர். அது வேகமாக ஓடி வரானே அது மன்னர். ஓடின ஓடின வரானா. ஓடின ஓடின வரானா. ஓடின ஓடின வரானா.
அது என்னமோ வந்து உன் காலுக்கிட்ட உழுவுது பாரு, அதை போய் மிதிக்கிற.
ஆஹா, எப்படி நம்மளுடைய ஆனவந்த பட்டணத்திலே வேட்டையாடி சென்று வரும்போது ஏதோ வாயு பகவானாக விட்டவர் ஏதோ காத்துல ஊதி விட்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஏதோ பேப்பர் வந்து விழுந்துருக்குது பாரு.
என்னுடைய காலடியிலே வந்து 1000 ஆயுதம்
ஆயிரம் ஆயிரம் உழுவுது பாரு. ஆயுதம் ஆயுதம் இல்லைங்க, காகிதம்.
காகிதம் சிசியா.
ஆ ஆ ஆ
அப்படி நான் அதை எடுத்து என்னன்றது விரிச்சு பார்த்து செல் பார்க்கலாம்.
விரிச்சு பார்க்குற வேலைக்கெல்லாம் நான் போகிறதில்ல.
சரி, எடுத்து தான் பாடுறா.
நான் ஏன் குமிய முடியாத உன்னாலா?
முடியாதனால தான் சொல்றேன்.
என்ன ஓதண்டுமா?
டேய், முடியுமா முடியாதா?
ஆ இந்தா.
டேய் டேய் டேய், என்னடா எழுதி இருக்குது?
ஓய் ஓய், எழுத்து தான் எழுதி இருக்குது.
அது படிச்சு காட்டுறா.
படிச்சு காட்டுறான்னா
படிச்சு காட்டுறான்னா படிச்சு காட்டுறான்.
ஏன் படிச்சு காட்ட சொல்ற?
ஏய், படிச்சு காட்டு.
படிச்சு காட்டுறதா? நான் மலைக்கு கூட பள்ளிக்கூடத்து பக்கம் ஒதுங்கிறது இல்லைங்க.
சரி,
அதனால நீ உங்களுக்கு நீங்க படிச்சவரா குட்டிச்சவரா?
எப்படி
இல்லை நீங்க படிச்சவர் தானா இல்லை படிக்கிறீங்க?
தெளிவாக இந்த கடிதத்தில் என்ன எழுதுகிறது என்று ஒவ்வொன்றாக எனக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும்.
ஆ பொல்லாத நேரத்துக்கு கண்டதெல்லாம் சாரபமா மாறுமா? தொலைகிறது. மகா ஸ்ரீ மகா கணம் பொருந்திய, மகா ஸ்ரீ மகா கணம் பொருந்திய ஆனகுந்தி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய, ஆனகுந்தி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய என் அத்தை மகனாகிய வீர அபிமன்னனுக்கு
எப்படி எப்படி எப்படி? மகாஸ்திரி மகா கணமுறிந்திய எப்படி? சரி சரி.
கண்ணன் மகள் கமலசுந்தரி எழுதக்கூடிய
எப்படி எப்படி
கண்ணன் மகள் கமல சுந்தரி யாரவா
இருந்தால் நீ சொல்ல தப்பா இருக்குது. கமல சுந்தரி, டே டே டே, என் அத்தை மகளாகிய கமல சுந்தரி, மாமா மகளாகிய
அதுதாயா நானும் சொன்ன செவிட்டு கூதி. ஒத்த மாவளாகுது உனக்கு. அத்தமாவளாவா?
மாமா மவ.
அத்தமாவா உனக்கு?
ஆ ஏய், அத்தை மகளா?
அத்தமாவா?
ஆமா, மாமா மவ.
அத்தமாவளா உனக்கு? மாமாவளா? நீ அத்தமாவனா?
நான் அத்தை மவன்.
ஓஹோ, ரெண்டு பேரும்
வைகுண்டத்தை ஆண்டு வரக்கூடிய
இங்க செல்லியா கோயிலுக்கிட்ட இருக்குது அந்த வைகுண்டமா?
டேய் இல்லடா, சங்கதுவாரி.
சங்கு துவாரகை.
ஆமா,
ஆமா ஆமா, அங்கிருந்து தான் வந்திருக்குது.
அதை பார்த்தால் என்னுடைய சுந்தரிக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்து விட்டது போல் தெரிகின்றது.
ஆமாங்க, ஆமா, முடிவு பண்ணிவிட்டாங்க.
எப்படி? டே டே, இருந்தாலும் லிகிதத்தை நல்லா படிச்சு காட்டுறான்னு ஒரு தரம்.
இல்ல இல்ல, முடிவு பண்ணிவிட்டாங்க.
எப்படி
ஆயன் தங்கை ஆயன் மகள் ஆகிய கமலசுந்தரி எழுதக்கூடிய நிருபம் என்னவென்றால்,
அப்படி திக்கி திக்கி எழுதியிருந்தா இல்ல கரெக்டா எழுதியிருக்கா?
ஐயாங்க, நான் தான் பள்ளி மலைக்கு கூட பள்ளிக்கூடத்தில் ஒதுக்குனதில்லைன்னு சொல்றேன்.
சரி,
கமலசுந்தரி எழுதக்கூடிய நிருபம் என்னவென்றால், அஸ்தாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய அரவக்குடி துரியமன்னனுடைய மகனாகிய லக்கணகுமாரனுக்கு திரு ஏண்டா தேனசியா பூந்துருச்சு.
நிருபம் என்னவென்றால், என்னுடைய பங்கு வகையாளி வாழ்நாடு சத்ராதி ஆகிய இந்த லக்கணகுமாரனுக்கு திருமணம். டேய் டேய், சீக்கிரம் படுறா, என்ன நடக்குதா சீக்கிரம் படிச்சு சொல்றா. என் வேதனை எனக்கு தாண்டா தெரியும்.
சூரியனே குத்து போடுவாங்க.
டேய் டேய் டேய், என்னடா சுந்தரி கமலகன்னு.
படிக்காட்டி அப்புறம் சுடு தண்ணியில இல்லையா விட்ட மாதிரி
சரி படிச்சா படுறா, படிச்சு சொல்றா, படிச்சு சொல்றா, சீக்கிரம் சொல்றா.
லக்கணகுமாரனுக்கு திருமணம் செய்வதாக நிச்சயிக்கப்பட்டு விட்டது.
அப்படி
நீங்கள் வந்து என்னை காப்பாற்றினால் ஆட்சி, இல்லாவிட்டால் அக்னி நாளை விடிய சுக்கலாதே.
சரி. டேய் டேய் டேய், யார் யாரு? டேய் டேய், சீக்கிரம் படிச்சு சொல்றா.
நெஞ்சு மேல அடிக்கிறா
டேய், என் வேதனை எனக்கு தான்டா தெரியும்.
எனக்கு வலிக்குது.
டேய் மத்தாளக்காரா, சீக்கிரம் படிச்சு சொல்றா.
ஏன்னா எனக்கு ஏன் நெஞ்சு வலிக்குதுடா, ஒரே அடியில கொண்டு விடுவேன்.
டேய் டேய், எனக்கு நெஞ்சு வெடிச்சிரும் போல தெரியுதுடா. சரி படிச்சு சொல்றா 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 சீக்கிரம்.
அக்னியை மூட்டி அக்னியில் விழுந்து மாண்டு விடுவேன்.
சரி,
இப்படிக்கு கமலசுந்தரி.
அப்படியா?
ஆமா,
ஏய், அப்படின்றா இந்த வாரத்தை போய் அது சீக்கிரமாக டேய் சுத்திட்டு வாடா சீக்கிரம். இந்த வார்த்தைய என்னுடைய தாயாரிடம் சீக்கிரமாக போய் சொல்ல வேண்டும்.
இதை கொண்டுட்டு போய் காட்டு. அவளுக்கு அவன் படிக்க தெரியுமா?
இருந்தாலும் கூட இருக்கிறல்ல, நீ தானா கொண்டு வரணும். டேய் சீக்கிரம்டா சீக்கிரம்டா. டேய், என் வேதனை எனக்கு தெரியும்டா. டேய் டேய்
போய் ஜனதாசிபத்திரியில போடுறா சிஹெச்ல.
டேய், சுந்தரி ஏதோ ஒன்று ஆயிடுவாடா, வாடா சீக்கிரம் வாடா.
உனக்கு வேதனையா இருந்தா
வாடா வாடா, எங்க இருக்கிற தாய் எங்க இருக்கிற பாடா. டேய்.
போடப்போ.
அப்புறம் இதை வந்து ஒரு வார்த்தை தவறா.